Vaa Thamizha Vaa, ஒரு கை பார்ப்போம் வா, வா தமிழா வா, உலகை ஆள்வோம் வா.
நான் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ரொம்ப அகேன்ஸ்ட் தான்.
டேலண்ட் மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம், அழகுலாம் முக்கியம் இல்லைன்னு சொல்கிறாரு.
உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு என்ன மாதிரியெல்லாம் எஃபர்ட் போடுறீங்க? அதாவது என்ன மாதிரி ஸ்பெஷலாக பண்ணுறீங்க? அழகுக்காக என்ன ஸ்பெஷலாக மெனக்கெடுக்கிறீர்கள்?
மெனக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து டயட் பண்ணுறேன் சார். பாடியை ஃபிட்டாக வச்சுக்கணும்னு நினைப்பேன். ஏன்னா 60s கூட நீங்கள் ஃபிட்டாக இருக்கலாம், 30s மாதிரி இருக்கலாம். ஸோ I'm kind of நவம்பரில் I'm going to complete 40, another 2 months. சாக்ரிஃபைசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் மெனக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சுகர்லாம் டச் பண்ணி ஒரு 10 இயர்ஸ் மேலே ஆச்சு.
சுகரை கட் பண்ணிட்டீங்க.
சுகர் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு.
ம்.
அப்புறம் காலையிலேருந்தே நான் சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா ஒரு வெந்தய பொடியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன்.
வெந்தய பொடி.
வெந்தய பொடி, அப்புறம் அதுக்கப்புறம் ஆலுவேரா அம்லா மிக்ஸ் பண்ண ஜூஸ் குடிப்பேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு 20 சாப்பிடுவேன். அதை முடிச்சுட்டு ஜிம் ஒரு 1 hour.
Okay.
அதுக்கப்புறம் அது முடிச்ச அப்புறம் ஒரு 40 மினிட்ஸ் பிரேக்.
ம்.
இருக்கிற எனர்ஜி எல்லாமே அந்த அன்வான்ட் ஃபேட்ஸ் எல்லாம் போகணும் அப்படின்ட்டு உடனே சாப்பிட மாட்டேன். ஒரு 40 மினிட்ஸ் கரெக்டாக 40 மினிட்ஸ் கழித்து சாப்பிட ஆரம்பிப்பேன். அதுவும் பார்த்தீங்கன்னா முஸ்லி சாப்பிடுவேன், ஸ்லிம் மில்க்கு. அந்த ஸ்லிம் மில்கில் ஒரு 7 பாதாம், 2 வால்நட்டு, 2 கேஷ்யூவு, 2 பிஸ்தா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவேன். அப்புறம் கூட வந்து கருஞ்சீரகம் ஒரு கொஞ்சமாக போட்டுப்பேன். ஏன்னா கருஞ்சீரகம் தெரியும், அது வந்து யூனிவர்சல் க்யூர் பண்ணக்கூடிய இது. ஸோ அதெல்லாமே மிக்ஸ் பண்ணி அதான் சாப்பிடுவேன் காலையில். ஸோ அந்த மதியம் பார்த்தீங்கன்னா 2 சப்பாத்தி, அப்புறம் நடுவில் ஒரு விட்டமின் சி தேவை அப்படின்ட்டு சரி ஜூஸ், ஆரஞ்சு ஜூஸ், ஈவினிங்கில் ஒரு ட்ரை ஃப்ரூட் ஜூஸ். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ பர்த்டே பார்ட்டி, கேக், அது இதுன்னு எந்த க்ளீன் ஹேபிட்ஸாக இருப்பேன். ஸோ இந்த மாதிரிலாம் மெனக்கிறது உண்டு.
இப்போ அழகுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தான். ஹெட்டுலேருந்து நம்ம டோ வரைக்கும் எல்லாமே அழகு தான். இப்போது ஹேர் கூட நம்ம ஹேர் ஃபுல்லாக கேர் பண்ணணும். ஸ்கின் பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஃபுல்லாக கேர் பண்ணணும். இப்போ பாடின்னு பார்த்தீங்கன்னா பாடி தான் மெயினு. இப்போது நம்ம ஏதாச்சும் நம்ம காஸ்டியூம் போடுறோன்னா அது வந்து நம்ம ஃபிட்டாக இருக்கணும், நம்மளுக்கு பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கணும். ஸோ நம்ம பாடியை நம்ம அழகாக நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா ஜிம் போய் நம்ம எல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி நம்ம ப்ராப்பராக வச்சுக்கிட்டோம்னா போகிற நம்ம ஃபிட்டிங்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நிறைய பேர் ஜிம்முக்கு போவாங்க, ஆனால் லெக்ஸ் போட மாட்டாங்க. ஸோ லெக்ஸ் நம்ம எவ்வளோ ப்ராப்பராக போடுறோமோ அப்போ நம்ம பேண்ட் போடும்போது நல்லா ஃபிட்டாக அண்ட் ஃபேபுலஸாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம எல்லோரும் பார்க்கும்போது வாவ் நல்லா ஃபிட்டாக இருக்காங்களே, சூப்பராக இருக்குது, எந்த காஸ்டியூம் போட்டாலும் எங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சொல்லிட்டு நம்ம சொல்லுவாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேஷுவலாக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஜிம்மில் எடுக்கிற டயட் எல்லாமே, ஸோ அந்த டயட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாடி ஸ்கின் டோன் எல்லாமே நம்மளுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். ஸோ நார்மலாக நம்ம makeup போடலனா கூட நார்மலாக அது வந்து கொஞ்சம் அழகாக காட்டும். ஸோ நம்ம பாடியை நம்ம எவ்வளோ மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்கின்னும் எல்லாமே மாறும்.
உடம்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப மெனக்கெடுறீங்க, அதுதான் உங்கள் அழகாக நீங்கள் பார்க்குறீங்க.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து இந்த உடை மாற்றம், இந்த உடல் மாற்றம் இது எல்லாமே எங்களுக்கு நிறைய வாழ்க்கையில ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு, ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்குன்னு சொல்றாங்கல்ல. இதை கேட்கவே நல்லா இருக்கே. இதை பார்க்கும்போது ஏன் வந்து இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க?
சார், எனக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருந்தால் தான் வந்து நம்ம க்ரூமாகிறோமோ, நம்மளோட என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட டேலண்ட் வந்து தெரிஞ்சால் போதும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் இருக்கிற பர்சன் நான். ஸோ இப்படி க்ரூம் பண்ணிக்கிட்டா தான் வந்து நான் மற்றவங்க முன்னாடி வந்து பிரைட்டாக தெரிவேன் அப்படிங்கிற மித்துக்குள்ளே நான் போகவே இல்லை. ஸோ இதெல்லாம் நான் பண்ணிக்கிட்டா தான் வந்து என்னை 4 பேர் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க, எனக்கு வந்து நிறைய பேர் வந்து என்னை பார்ப்பாங்க, பேசுவாங்க அப்படிங்கிற தாட் எனக்கு இது வரைக்கும் வந்ததே இல்லை. நம்ம நம்மளாக இருக்கணும், கேஷுவலாக பிறந்ததுலேருந்து எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருந்தாலே போதும். இதுக்காக வந்து மெனக்கெட்டு நீ வந்து இப்படி பண்ணாதான் உனக்கு வந்து ஃபேன் பேஸ் கிரியேட் ஆகும் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே நான் போகவே இல்லை.
அவர் சொன்னார், டேலண்ட் மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம், அழகெல்லாம் முக்கியம் இல்லைன்னு சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு மியூசிக் டைரக்டர். ஸோ நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் தான். பட் ஆனால் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து அவர் ஒரு சாங் பண்ணுறாருனா அவரோட சாங்குக்கு ஆல்பம் சாங்கில் யாராச்சும் நடிக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை. அவர் வந்து பார்க்க லுக் வந்து பார்க்க நல்லா இருக்கணும். பட் ஆனால் நானும் ஒரு ஃபோட்டோகிராஃபர் தான். எனக்கு வந்து நான் ஒரு மாடல் வேணும். பட் நான் வந்து ஆஃப் ஃப்ரேம்லேயும் இருப்பேன், ஆன் ஃப்ரேம்லேயும் இருப்பேன். நான் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபரும் சரி, ஒரு மாடலாகவும் நின்றாலும் இந்த ஒரு காஸ்டியூமால் நான் வந்து மாடல் மாதிரி ஃபீல் பண்ணுறேன் சார்.
நான் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கு ரொம்ப அகேன்ஸ்ட் தான். காரணம் என்னென்னா, நமக்கு கடவுள் இயற்கையாக தான் எல்லாரையுமே அழகாக தான் படைச்சிருக்காங்க. யாரையுமே அழகில்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்களோட பர்சனாலிட்டியை கடவுள் இப்படி கொடுத்துருக்காங்கன்னா அவருடைய கிருபை தான் அது. நீங்கள் இது பண்ணிக்கிறதுனால இன்னும் கேட்டால் இவங்களை எப்படி சொல்லணும்னு சொன்னால் இவங்களுக்கு மணியோட வேல்யூ தெரியலன்னு தான் அர்த்தம். அவர் ஒருத்தர் சொல்கிறாரு நான் ஜிம்முக்கு போய் உடம்ப பண்ணிப்பேன்னு. அப்படிலாம் வேண்டாம். இப்போவும் விவசாயிகள்லாம் உங்களோட அழகாக இருக்காங்க. அவங்க ஒரு கோமணம் தான் கட்டியிருப்பாங்க, இருந்தால் கூட எவ்வளோ அழகாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லையா மசில்ஸ்லாம்? அவங்கள பார்த்து லவ் பண்ணுற பசங்க பொண்களும் இருக்காங்க. இங்கே சிட்டியில் இருக்கிறவங்களே அவங்கள பார்த்து லவ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு அட்ராக்ஷனாக தான் இருக்காங்க.
இல்லை, உங்களை மாதிரி அம்மாக்கள்லாம் ஏன் விவசாயிக்கு அப்போ பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறீங்க?
நாங்கள் கொடுக்கலன்னு சொல்லலையே. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு கை தட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் சொல்கிறேன், அதுக்கு பதில் நான் சொல்கிறேன், ஏன் விவசாயிகளுக்கு கொடுக்கலன்னு சொன்னால் நாங்கள் பண்ணையாளாக தான் இருப்போம், கொடுக்குறோம்.
இல்லை, விவசாயி அழகா இருக்காருன்னு சொல்றீங்க, அது நல்ல வேலைன்னு சொல்றீங்க.
அவங்களுக்கு விவசாயிகள் எங்களை பார்த்து பயப்படுறாங்க கல்யாணம் பண்ணிக்கிறது. ஏன்னா எங்கள் வாய் தான், வேற ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து எங்களுடைய இதுலேயே காசுலேயே கொடுக்கணும்னு நினைக்கிறோம்னு என்னங்களேன், என்ன இல்லை பொதுவான விஷயம். அப்போது ஒரு சாஸ்திரிகளுக்கு கொடுக்குறோம். ஏன் அவங்க நல்லா இல்லையா? அவங்க சாஸ்திரியெல்லாம் makeup லாம் போட மாட்டாங்க, அவங்களுக்கு பொண்ணு கொடுப்போம் நாங்கள். அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் தலையை விரிச்சு போட்டு வந்திருக்காங்க. இங்கே நாங்கள்லாம் எல்லாரும் கட்டி வந்திருக்கோம்.
இது எங்க ஸ்டைல்.
ஆனால் அங்கே இருக்கிற அத்தனை லேடிஸும் தலையை ரெண்டு கையும் வச்சு வச்சு இப்படி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட்டு, எத்தனை பேர் அதை அந்த ஸ்ட்ரைட்டன் பண்ணுறேன்னு சொல்லி அத்தனை பேரும் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணியிருப்பாங்க. ஏன் எங்க முடி அழகா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம்.
இந்த ரோல இருக்கிறவங்களாம் முடி விரிச்சு போட்டு வராங்க, அங்க இருக்கிறவங்களாம் கட்டிட்டு வராங்க. என்னோட பிரச்சனையே முடிதான். நான் முடிக்காக தான் நான் பேசுறேன்.
ஸோ முடி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் இப்போ
அதுதான் கேட்குறேன்.
ஆமா, அவர் முடி இல்லாதனால பல பிரச்சனையாகி முடிக்கே ஒரு முடிவு கட்டிட்டு தான் இங்க வந்து உட்கார்ந்துருக்காரு, தெரியுங்களா?
சொல்றேன். நான் வந்து முடி இல்லைன்னா அழகு இல்லைன்னு அவர் நினைக்கிறார். வழுக்கையா இருந்தாலும் அதுல அழகு இருக்குங்க.
இப்போ பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம்னா ஆப்வியஸ்லி அவங்க makeup போட தான் போறாங்க. நீங்க ஒரு நாள் பண்றதை நாங்க ஏன் டெய்லி பண்ணணும்னு நினைக்க கூடாது? அதுல தப்பு கிடையாது. அதுல என்ன செலவாயிட போகுது? அவ்வளோ செலவாகாது, பெருசா அவ்வளோ செலவாகாது.
ஒரு
அது ஒரு பார்ட் தான், ஒரு லைஃப்ல ஒரு பார்ட் தான், ரொம்ப செலவாக போறது கிடையாது.
சார் இவங்க.
அதனால சொத்தே அழிஞ்சு போகும் அப்படின்லாம் என்ன இது எனக்கு புரியல.
ஸோ என்னோட கேள்வி அதுதான். அப்புறம் இன்னொரு சார் சொன்னார், எனக்கு முடியல, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதனால தான் நான் makeup போறேன்னு சொல்லிட்டு. சார், முடியே இல்லாமல் நீங்களே வந்து ஃபாரின் கல்ச்சரை ஃபாலோ பண்ணி தான் makeup எல்லாமே போட்டுக்கிறீங்க. ஃபாரின் கல்ச்சரில் பார்த்தீங்கன்னா கென்யா, எத்தியோப்பியா சைட்லாம் எல்லாமே மொட்டை அடிச்சுட்டு தான் சார் இருக்காங்க. காரணம் அவங்களுக்கு முடி வளராமல் இல்லை, முடி வளர்ந்தாலுமே அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு. எவ்வளோ அத்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒலிம்பிக்ஸில் கூட 10,000, 5,000 மீட்டர், ஏன் 100 மீட்டர்ல கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் மொட்டை அடிச்ச அத்லெட்ஸ் தான் வின் பண்றாங்க. ஏன் அவங்க makeup போட்டுக்கலையா சார்? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. makeup வந்து சும்மா இவங்களே ஒரு நமக்குள்ள நம்ம makeup போட்டால் தான் அழகா இருப்போம், நம்ம makeup போடலன்னா அழகு இல்லை. அவங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அவங்களே அப்படி சொல்லி நம்ம இங்க இருக்கோமா, நம்ம makeup போட்டால் தான் இங்க வருவோம் அப்படின்னு அவங்களே ஒரு நினைச்சுக்கிறாங்க சார். அந்த நினைச்சுக்கிறது வந்து இந்த சொசைட்டிக்கு வந்து தேவையில்லாத சார்.
சரி.
நம்ம தமிழ் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ட்ரெடிஷ்னலா நல்லா பாரம்பரியமா தமிழனாலே ஒரு பெருமை இருக்கு சார். கருப்பா இருந்தாலும் கலையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அங்கீகாரத்தை இவங்க எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கெடுக்கிறாங்க நான் சொல்லுவேன் சார்.
கனவில் கல்ல போட்டு தான் கவலை கடனா சேருது, கரியர் திக்கி முக்கி தான் கார்பேஜ் கவரம் தேடுது, கண்ணீர் ததும்பி ததும்பி தான் திரும்பி நானும் பார்க்குறேன், கனவை கேப்ஷன் ஆக்குறேன், வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாத்துறேன். இதான் எங்கள் நிலைமையா இருந்துச்சு. ஸோ இதுக்கு இதெல்லாம் தேவைப்பட்டுச்சு எங்களுக்கு. சரி, இப்போ நான் ஒரு இடத்துல வந்து நான் நிற்கிறேன்னா நான் உங்ககிட்ட காட்டுறேன், இதுக்கு ஸ்டோரி இருக்கு, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதை பார்த்து நிறைய பேர் வந்து நீங்கள் திட்டுவீங்க, இந்த பையன் எனக்கு தேவையே இல்லாமல் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே, அவங்களுக்கு ஒரு கைடாக இருக்கலாமே, ஒரு கைடன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கலாமே, தெரிஞ்சு பண்ணுங்க. நானே சொல்லுவேன், தெரிஞ்சு பண்ணுங்க தம்பிங்களா, நீங்கள் எது பண்ணாலும் தெரிஞ்சு பண்ணுங்க. கல்ச்சராக பண்ணுறீங்களா, கல்ச்சராக பண்ணுங்க. fashion பண்ணுறீங்களா, அது ஒரு பர்பஸ் வச்சு பண்ணுங்க அப்படின்னு நான் நிறைய பேர் நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன். என்கிட்டே ஒரு 15 to 20 students வந்து என்கிட்ட இருக்காங்க. நான் கைட் பண்ணுறேன், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு நான் பண்ணிட்டு இருக்கேன். சிம்பிள் தாங்க. நெக்ஸ்ட் டைம் யாராவது ஒருத்தர் இது மாதிரி பார்த்தீங்கன்னா, தம்பி இதை ஏன் பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டால் மட்டும் போதும்.